யாரும் தர மாட்டாங்க. ஏமா ஏன்டா உனக்கு கொடுக்க போற அம்மா செல்லம்டா. இப்ப நானா கேட்கலாம், நானா என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாமா? கேளுமா கேளுமா.
அம்மா பூ வாங்கிக்கோங்கம்மா.
இது தாத்தா கேட்கலாமா? தேவ ஒருத்தவங்க கேக்குறாங்க, குத்துட்டாப்பா. பாத்தியா குத்துட சொல்லிட்டாரு.
தேவு செல்லக்குட்டி. என்ன குட்டி?
Right now
செல்லக்குட்டி. முருகர் கோயில் என்ன ஊருமா இது?
குமரன்
குமரஞ்சேரி முருகர் கோயில்.
அண்ணியோட ராத்திரை மூணாவது வாரமா இது.
இது வந்து நல்லா பிரபலம் ஆகுது இப்போ தான். இது வந்து ஏரியிலேருந்து கிடச்ச முருகர். இந்த முருகர் கோயில் வந்து இப்போ தான் பெரிய லெவலில் டெவலப் ஆகுது.
ஒரு 4 பேர் வந்தா 4 பேர் 4 காலில் தான் வாங்கணும். ஒரே காலில் 4 பேர் 5 பேர் அப்படியே
சிறுவாபுரி கோயில் மாதிரி குமரஞ்சேரி முருகர் கோயில் நல்லா டெவலப். பொன்னேரியிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பொன்னேரி கும்மிடி பொன்னிலேருந்து 16 கிலோமீட்டர், பொன்னேரியிலேருந்து 19 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த முருகர் கோயில். வயல்வெளிக்கு நடுவில் ஏரிக்கு பக்கத்தில் இருக்குது. ஏரி காத்த ராமர் மாதிரி இந்த குமரஞ்சேரி முருகர் கோயில். வயல்வெளிலாம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, பச்சை பசேல். இதுக்கு நடுவில் ஒரு காட்சி கொடுத்துருக்காரு. ஏரியில் கிடச்சவர். ஏரியை எப்படி காத்தாரோ ராமர், அந்த மாதிரி இந்த ஊரை காக்கிறதுக்கு வந்திருக்காரு. மக்கள் வந்து மந்த மந்தியாக கூட்ட கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க கோயில். இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இது பெரிய அளவில் பிரபலம் ஆயிடும். சிறுவாபுரி முருகன் கோயில் ஒரு காலத்தில் எப்படி இருந்தோ அதை விட பெரிய பல மடங்காக இதுவும் உருவாயிருக்கும். எல்லாரும் வேண்டிப்போம். முருக பக்தர்கள் தேட அவர்கிட்ட வேண்டனது வேண்டது நடக்குமா? நம்ம என்ன கஷ்டம் இருந்தாலும் வேண்டிக்கிட்டு அதை சொல்லிட்டு போனால் 3 வாரத்தில் தீந்துரும்னு சொல்லியிருக்காங்க. நானும் என் வேண்டுதலை வச்சுட்டு வந்திருக்கேன். எல்லா பிரச்சனையும் முடியும். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் வேண்டிக்கலாம். வேண்டிக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு அவர் மூலிமா பண்ணி கொடுத்துருவாங்க. சிரித்த முகத்தோடு உங்களை பார்த்தா மாதிரி இருக்கார். 7 அடி உயரமாக இருக்கார் முருகர். முருகப்பெருமானை பார்த்து இது பண்ணுங்க.
ஆட்டோ, பஸ்ஸு இதுன்னு கிட்டத்தட்ட ஒரு செவ்வாய்க்கிழமை மட்டும், வார வாரம் செவ்வாய்க்கிழமை விசேஷன்றதால ஒரு 5000 வண்டி மேலே வருது. ஆட்டோ, பஸ்ஸு வந்து கிடையாது, இது வரைக்கும் தான். அங்கேருந்து ஷேர் ஆட்டோ, தனிப்பட்ட ஆட்டோவில் வராங்க, காரில் வராங்க. இந்த மாதிரி ஒரு 5000 வண்டிக்கு மேலே வருது உள்ள. நைட்டு 9 மணி வரைக்கும் நல்ல கூட்டமாக இருக்கும். காலையில் 3-4 மணிலேருந்து ரொம்ப விசேஷமான முருகனாக இருக்கார். அறுபடை முருகர் மாதிரி இவரும் ஒரு முருகர். திருச்செந்தூர், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், இந்த மாதிரி அறுபடை கோயிலில் ஒருத்தர்ன்ற மாதிரி கந்தக்கோட்டை முருகன், திருப்போரூர் முருகன், சிறுவாபுரி முருகன், காங்கேயநல்லூர் முருகர், இந்த மாதிரி எல்லா முருகர் மாதிரி இவரும் ஒரு முருகராக அவதரித்து இதுவாக இருக்கார். அதனால் பிரசித்தி பெற்றவராக கூடிய சீக்கிரத்தில் இவர் உருவாகிறார். இப்போவே உருவாகிட்டார். இப்போயே செவ்வாய்க்கிழமை மட்டும் ஒரு 10,000 பக்தர்கள் வந்து தரிசிக்கிற அளவுக்கு இதுவாகிட்டார். எல்லாரையும் வரவேற்று அவங்களுக்கு நல்லதை செய்ய இது பண்ணுறார். இந்த திருக்கோயிலுக்கு வந்து நீங்கள் வேண்டனது நல்லபடியாக கிடைக்கும். முருகன் ஆசீர்வாதம் என்றென்றும் உங்களுக்கு கிடைக்க வேண்டுகிறோம். இந்த யூடியூப்பை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெல் பட்டன் இருக்கும், பெல் பட்டன் பண்ணுங்க. இந்த கோயிலை பிரபலப்படுத்துறதுக்கு உங்களால் முடிஞ்சு ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் மேலும் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு முருகன் அருளால் குமரஞ்சேரி முருகர் அப்படின்னு போட்டிங்கன்னா யூடியூப்லேயே வந்துடும். குமரஞ்சேரி முருகர் பொன்னேரியிலேருந்து 19 கிலோமீட்ரு, கும்மிடிப்பூண்டியிலேருந்து 16 கிலோமீட்ரு. கும்மிடிப்பூண்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏரி ஒட்டின மாதிரியே இருக்கார். சின்ன கோயில் தான், இப்போ தான் இதுவாகுது. மிக விரைவில் ஒரு பெரிய இதில் உருவாவார். முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா.